நெத்திலி கருவாடு செய்வது எப்படி? ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கருவாடு, நெத்திலி கருவாடு, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், உப்பு. பாருங்கள், எல்லாம் நல்லா ரோஸ்ட்டாக வந்து சூப்பரான நெத்திலி கருவாடு. சூப்பராக நெத்திலி கருவாடு சூப்பராக ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சாப்பிட வேண்டியதுதான். டேஸ்ட்டாக இல்லை மொறு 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 மொறுன்னு நெத்திலி கருவாடு, மிளகா கிள்ளி போட்டு சாம்பாருக்கு, சாம்பார், ரசம் இதெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ தட்டில் போட்டு சாப்பிட்லாம். சூப்பரான நெத்திலி கருவாடு ரெடி.